Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஸ்ரீதர் இயக்கி எம்.ஜி.ஆர் நடித்த 3 படங்கள் ஓடியதா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீதர் 1964 காலகட்டங்களில் எம்ஜிஆரை வைத்து அன்று சிந்திய ரத்தம் என்ற பெயரில் படம் இயக்கவிருந்து வேலைகள் வேகமாக நடந்தன. ஆனால் எம்.ஜி.ஆர் கலரில் அந்த படத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னதாகவும், அதை மறுத்து ஸ்ரீதர் கருப்பு வெள்ளையில் தான் எடுப்பேன் என்று சொன்னதாலும் அந்த படம் நின்று போனதாக தகவல். இப்பொழுது ஸ்ரீதர் இயக்கி எம்.ஜி.ஆர் நடித்து வெளிவந்த படங்களை பற்றி இப்பொழுது இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் உரிமைக்குரல் 1974இல் முதன் முதலில் எம்ஜிஆரை வைத்து ஸ்ரீதர் எடுத்த படம். இந்த படத்தில் எம்.ஜி.ஆர், லதா, நாகேஷ், நம்பியார் மற்றும் பலர் நடித்துள்ளனர். படம் கிராமிய படமாக அமைந்தது. ஏ சென்டரில் 230 நாள் வரை இந்த படம் ஓடியது. பிசி சென்டரிலும் மிக அதிக வசூலுடன் ஓடியது. குறிப்பாக சி சென்டரில் மிக அதிக வசூலை அள்ளி கொடுத்தது. இது ஒரு பெரிய வெற்றி படமாகவும் அமைந்தது. அடுத்து மீனவ நண்பன் 1977இல் வெளிவந்த படம். எம்.ஜி.ஆர், லதா, நம்பியார் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் மதுரையில் 117 நாட்களும் சென்னையில் 100 நாட்களும் ஓடியது. இந்த படமும் ஓரளவு எல்லா இடங்களிலும் நன்றாகவே ஓடியது. அடுத்து மூன்றாவதாக வெளியாக இருந்த படம் அண்ணா நீ என் தெய்வம். இந்த படத்தின் படப்பிடிப்புகள் கிட்டத்தட்ட முடிவடைந்த நிலையில் படத்தை வெளியிட திட்டமிட்டு இருந்தார்கள். ஆனால் அப்பொழுது எம்.ஜி.ஆர் முதலமைச்சர் ஆகிவிட்டதால் படம் வெளியாகவில்லை. எம்.ஜி.ஆர், லதா, நம்பியார் மற்றும் பலர் நடித்து ஸ்ரீதர் இயக்கிய படம். பின்னர் இந்த படத்தின் பல காட்சிகளை கே. பாக்கியராஜ் தனது அவசர போலீஸ் 100 என்ற படத்தில் பயன்படுத்தி கொண்டு படத்தை வெளியிட்டார். எம்.ஜி.ஆர் நடித்த 2 பாடல் காட்சிகளும் இடம்பெற்றன. இந்த படம் ஸ்ரீதர் இயக்கிய மூன்றாவது படமாக இருந்தது. இதற்கு பின்னரும் 2 படங்கள் தயார் நிலையில் இருந்தது. புரட்சி பித்தன், மக்கள் என் பக்கம் ஆகிய படங்களையும் ஸ்ரீதர் இயக்குவதாகவே இருந்தது. அவசர போலீஸ் 100 படம் மிகவும் சூப்பராக ஓடாவிட்டாலும் ஓரளவு நன்றாகவே ஓடியது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.